பிரிட்டிஷ்காரங்க அடிச்சு 10,000 நோட்டு,
10,000 ரூபா.
10,000 நோட்டு பிரிட்டிஷ்காரங்க அடிச்சது.
ஆ.
இது நம்ம ரிசர்வ் பேங்க் அடிச்ச 10,000 நோட்டு, 5,000 நோட்டு, 1,000 நோட்டு.
சரி சரி.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 54 அடிச்சு 78ல் தடை பண்ணிட்டாங்க.
ஆ
இந்திரா காந்தி அம்மா வந்து கருப்பு பணத்தை ஒழிக்கணும்னு சொல்லி அப்போ வந்து தடை பண்ணது எல்லாமே.
ஆ
இது வந்து 10,000 1000 நோட்டு, மூணு இது பண்ண நோட்டு 1000 நோட்டுங்க. பிரிட்டிஷ்காரங்க அவங்க ஆட்சி பண்ணும்போது, அதாவது நான் நாலாவது அஞ்சாவது ஜென்ரேஷன், ஆறாவது ஜென்ரேஷன் அவங்க முதல் நோட்டு இதுதாங்க 10,000 நோட்டு.
ஆ ஆ. இப்போ சுதந்திர இந்தியாவில் மொதல் நோட்டு எதுங்க? இதுதான் 10,000 ரூபா சுதந்திர இந்தியாவில்.
10,000 முதல் நோட்டு இதுதான். 1000 நோட்டு இது.
ஆ.
500 நோட்டு அடிக்கல, 5000 நோட்டு அடிச்சிருந்தாங்க. 1000, 10,000, 5000, 1000.
5,000 ரூபா, 10,000, ஆ 1000.
சுதந்திரம் வந்ததுக்கப்புறம் அடிச்ச நோட்டுங்க.
ஆ
இதெல்லாம் வந்து வெளிநாட்டு நோட்டுங்க. அமெரிக்கா, தாய்லாந்து, இதெல்லாமே இலங்கை, நேபாள், பங்களாதேஷ், இதெல்லாம் இருக்குங்க.
ஆ ஆ ஆ. எத்தனை ஆண்டுகளா இதெல்லாம் சேகரிச்சிங்க?
இது ஒரு 30 ஆண்டு காசு இருக்குங்க.
30 ஆண்டுகளா? ஆ
இது 100 ரூபா நோட்டில் பார்த்தீங்கன்னா 7 6 விதமான நோட்டு இருக்குங்க.
ஆ.
மொத்தம் 7 விதமான நோட்டு. ஒரு நோட்டு என்கிட்ட இல்லைங்க. இது 6 விதமான நோட்டு இருக்குங்க.
சரி. ஆ ஆ ஆ
50 ரூபா நோட்டில் 3 விதமான நோட்டு, 20 நோட்டில் 4 விதமான நோட்டு, 10 ரூபா நோட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குங்க 10 ரூபா நோட்டு.
ஆ ஆ
10 ரூபா நோட்டில் பார்த்தீங்கன்னா 12 விதமான நோட்டு இருக்குங்க.
ஆ. இதெல்லாம் இந்திய அரசு அச்சிட்டு.
ஆமாம், நம்ம ரிசர்வ் இது வந்து பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி பண்ணும்போது 3 விதமான நோட்டு, மீதி எல்லாமே 10 ரூபா நோட்டுங்க.
ஆ ஆ
10 ரூபா நோட்டு பார்த்தீங்கன்னா இந்த நோட்டில் அப்பவே காந்தி தாத்தா இருக்காருங்க.
ஆ ஆ.
காந்தி தாத்தா உட்காந்துக்கிற மாதிரி அப்பயே அடிச்சிருக்காங்க.
அப்பயே அடிச்சிருக்காங்க. ஆ ஆ.
இது வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க அடிச்ச 5 ரூபா நோட்டுங்கய்யா.
5 ரூபா.
5 ரூபா. இது கிராமத்து நோட்டுன்னு சொல்லி அப்பயே மாநிலத்துக்கு மாநிலத்துக்கு ஒவ்வொரு மாநிலத்துக்கு பார்த்தீங்கன்னா கிராமத்து நோட்டுன்னு சொல்லி அப்பயே அடிச்சிருக்காங்க.
ஆ ஆ
அந்த மாதிரி நோட்டுங்க இது.
ஆ ஆ.
5 ரூபா விதமான நோட்டுங்க இது. இது 1 ரூபா நோட்டு, 1 ரூபா நோட்டு.
ம்
2 ரூபா 50 பைசா நோட்டுங்க இது. 2 ரூபா எட்டுனாம்பாங்களே, 2000 ரூபா.
ம் ம். ஆமாம் ஆமாம். ஆ
அந்த 2000 ரூபான்னு சொல்லி அந்த 5 ரூபாவில் பாதிங்க இது.
ஆ.
மீதியெல்லாம் 2 ரூபா நோட்டு.
இதெல்லாம் இருந்துச்சா? இந்த மாதிரி நோட்டில் இருந்தது.
ஆமாங்க, இருந்ததுங்க. பிரிட்டிஷ்காரங்க அவங்க வச்சுருந்தாங்க.
ஆங்கிலேயர் பாருங்க.
இது வந்து 1 ரூபா நோட்டுங்கய்யா.
ஆ.
இது வந்து முஸ்லீம் முகலாயர் ஆட்சி பண்ணாங்க இல்லையா, அப்போ வந்து 1 ரூபா நோட்டுங்க இது.
ஆமாம். ஆ
இது ஆன்லைனில் வாங்கினதுங்க. பல நாட்டு காயின்கள்.
ஆ
இது அதே மாதிரி பழங்காலத்து எல்லா நாட்டு காயினுங்க இதெல்லாம்.
ஆ
இது வந்து 1 ரூபா 2 ரூபாவில் வந்து 50 பைசா வரையும் கலந்துக்குங்க.
ஆ ஆ
இது வந்து 5 ரூபா, இது மட்டும் 5 ரூபா, இது மட்டும் 50 விதமான 54 விதமான காயின் இருக்குங்க முத்திரையில்.
ஆ ஆ ஆ
10 ரூபா 20 ரூபா இது இருக்குங்க. இது வந்து ஓட்டை காசு, செம்பு காசு, காலநாள்லேருந்து ஓட்டை காசுலேருந்து செம்பு ஒரு 8 நாள், ஒரு 4 நாள் 25 பைசா வரையும் வச்சுருக்கீங்க.
ஆ ஆ.
அப்புறம் நம்ம பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி பண்ணும்போது நம்ம இந்து கடவுள் போட்ட காயினுங்க அதெல்லாம்.
இதெல்லாம்.
ஆமாங்க.
ஆ ஆ ஆ. இது என்னது?
அண்ணான்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு அண்ணான்ட்டு, அந்த மாதிரி காயினுங்க.
ஆமாங்க.
ஒரு அண்ணா இந்த
ஆ
பிரிட்டிஷ்காரங்களே வந்து ஆட்சி பண்ணது அவங்கள அடங்கணும்னு சொன்னோடனே அவங்க தண்டனை தரணும்னு சொல்லி முடி போட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த மொட்டை தளத்தை காயினுங்க இருக்குங்க.
ஆ ஆ ஆ ஆ.
இப்போ எத்தனை ஆண்டுகளா சேகரிக்கிறீங்க?
நான் 30 வருஷமா சேகரிச்சேன்
30 ஆண்டுகளா. உங்க பேருங்க?
தனபாலுங்கய்யா.
எந்த ஊரு?
இராசிபுரம்.
இப்போ இங்க வந்து அரசு மேல்நிலைப்பள்ளி அண்ணா சாலையில நாணய கண்காட்சி இன்னைக்கு நடத்த வந்திருக்கிறீங்க.
ஆமாங்கய்யா, ஆமாங்க. ஆமாங்கய்யா.
ரொம்ப நன்றிங்கய்யா. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள். மென்மேலும் உங்கள் பணிகள் தொடர வாழ்த்துக்கள்ங்கய்யா.
நன்றிங்கய்யா.
ம்.